அது ஒரு இருண்ட இரவு. கனமான மேகங்கள், காட்டு மரங்கள் காற்றில் அசைகின்றன. அந்த அடர்ந்த காட்டில் சுச்வரன் என்ற வேட்டைக்காரன் வாழ்ந்து வந்தான். பக்தி, பூஜை, வழிபாடு இவையெல்லாம் அவனுக்குத் தெரியாது. அவனுக்கு ஒரே தெய்வம் உணவுப் பொருள். அவன் அருகில் ஒரு மரத்திற்கு பின்புறம் பதுங்கிக் கொண்டு தனது வில் அம்புகளை தயாரிக்கின்றான். வேட்டைக்காரன் அவனுடைய மனதிற்குள் இந்த இரவில் எந்த ஒரு விலங்கையாவது பிடிக்க வேண்டும், இல்லையெனில் நான் இறந்து விடுவேன் என்று தனக்குள் புலம்பிக் கொண்டு இருக்கிறான். வேட்டைக்காரன் நெடிய நெடிய காட்டில் உணவைத் தேடி அலையுகிறான். ஆனால் எந்த விலங்கும் கண்ணில் படவில்லை. நாளெல்லாம் வேட்டையாடியும் ஒரே ஒரு விலங்கும் கிடைக்கவில்லை. மரத்தின் மீது அமர்ந்து விலங்குகளை வேட்டையாட முடிவு செய்தான். வேட்டைக்காரன் வில்வ மரம் ஏறினான். அங்கேயே இரவு முழுவதும் காத்திருக்கலாம் என்று நினைத்தான். அவன் மரத்திலிருந்து பச்சை வில்வ இலைகளை அறுத்து கீழே போட்டான். அவன் அறியாமல் அந்த இலைகள் ஒரு சிவலிங்கத்தின் மேல் விழுகிறது. அவன் அறியாமல் வில்வத்தாலே சிவபூஜை செய்யத் தொடங்கினான். நள்ளிரவு. ஓர் அழகிய பெண் மான் அருகிலுள்ள ஆற்றில் தண்ணீர் குடிக்க வருகிறது. வேட்டைக்காரன் வேகமாக அவன் வில்விழுத்தை எடுத்து அம்பை எய்யத் தயாரானான். மானின் கண்களில் பயம். அது சற்றும் அசையாமல் நின்று மனித குரலில் பேசுகிறது. வேட்டைக்காரா, தயவு செய்து என்னை கொல்லாதே. எனது குட்டிகள் வீட்டில் என்னை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றை பார்த்துவிட்டு வந்து விடுகிறேன். நான் உன்னிடம் மீண்டும் திரும்பி வருவேன். வேட்டைக்காரன் குழம்பி போகிறான். அவன் அம்பை இறக்கி விடுகிறான். இது என்ன வித்தியாசமான மிருகம்? ஒரு மனிதனைப் போல் பேசுகிறது. அவன் மனதில் ஒரு மாற்றம். ஆச்சரியமாக அவன் அந்த மானை விட விட்டு விடுகிறான். மேலும் அது அறியாமல் சிவலிங்கத்தின் மேல் இன்னும் சில வில்வ இலைகளை விழச் செய்கிறான். சிறிது நேரம் கழித்து ஒரு ஆண் மான் வந்தது. வேட்டைக்காரன் இந்த முறை உண்மையாகவே அதை விடாமல் வில்லை எடுத்து வைத்தான். மானின் கண்கள் அமைதியாக அவனை பார்த்தன. வேட்டைக்காரா, என்னை கொல்ல விரும்பினால் கொன்றுவிடு. ஆனால் தயவு செய்து என் குடும்பத்தினரிடம் சொல்லி வர ஒரு நிமிடம் அனுமதி கொடு. வேட்டைக்காரன் சில நொடிகள் சிந்தித்த பிறகு அந்த மானையும் விடுவிக்கிறான். மேலும் இன்னும் சில வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேல் விழுகிறது. காலை வெளிச்சம் காணப்படத் தொடங்கியது. வேட்டைக்காரன் அசைக்க முடியாமல் மரத்திலிருந்தான். அவன் ஒரு நொடி கூட தூங்கவில்லை. ஆனால் ஓர் உணர்வு அவனுக்குள் பொங்கியது. அந்த மான்கள் திரும்பி வந்தன. அவைகள் மரியாதையுடன் வேட்டைக்காரனின் முன்னிலையில் நின்றன. வேட்டைக்காரா, நாம் மீண்டும் வந்துவிட்டோம். எங்கள் வாக்கை காப்பாற்றினோம். இனி எங்கள் உயிரை எடு. வேட்டைக்காரன் வில்லையும் அம்பையும் தூரத்தே எறிந்து விடுகிறான். அவன் கண்ணீர் விடுகிறான். திடீரென மிக பிரகாசமான ஒளி. சிவபெருமான் தோன்றுகிறார். வேட்டைக்காரா, நீ நள்ளிரவு முழுவதும் உணராமல் எனக்கு வில்வ பூஜை செய்தாய். உன் பாவங்கள் அனைத்தும் அழிந்துவிட்டன.
இனி மோட்சம் பெறுவாய். வேட்டைக்காரன் தரையில் விழுந்து பக்தியுடன் அழுகிறான். சிவா பூஜை என்பது நாம் உணர்ந்து செய்யும் பக்தியால் மட்டுமல்ல. உண்மையான மனநிலை கொண்டால் இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பான். ஓம் நம சிவாய.